U19 கிரிக்கெட்டில் ரெக்கார்டுகளை உடைத்தெறிந்தார் வைபவ் சூர்யவன்ஷி. மெகா உலக சாதனை, இப்படி ஒரு வீரரா? ipl 2025 தொடரில் சிறப்பாக ஆடியிருந்த வைபவ் சூர்யவன்ஷி அதேபோல் ஆடுவாரா, அதே பார்மை அவரால் தொடர முடியுமா என்ற கேள்வி பலருக்கும் இருந்தது. அதற்கு பதில் சொல்லும் வகையில் இந்தியா U19 மற்றும் இங்கிலாந்து U19 அணிகளுக்கிடையான அண்மையில் முடிந்த யூத் ஒருநாள் போட்டித் தொடரில் வைபவ் சூர்யவன்ஷி பல்வேறு சாதனைகளை முறியடித்திருக்கிறார். இந்த தொடரில் இந்திய இளம் வீரர் ஆயுஷ் மாத்திரை தலைமையில் 3-2 என்ற கணக்கில் தொடரை வென்றது. இதில் 14 வயது ஆன சூர்யவன்ஷி தொடரின் நட்சத்திர வீரராக ஜொலித்துள்ளார். 5 போட்டிகளில் களமிறங்கிய வைபவ் சூர்யவன்ஷி மொத்தம் 355 ரன்கள் குவித்து அசத்தியுள்ளார். 71 என்ற அபார சராசரியுடனும் 174.01 என்ற நம்ப முடியாத ஸ்ட்ரைக் ரேட்டுடனும் அவர் ரன்களை குவித்துள்ளார். இதில் ஒரு சதம் மற்றும் அரை சதமும் அடங்கும். யூத் ஒருநாள் தொடர் வரலாற்றில் இருதரப்பு ஒருநாள் தொடரில் அதிக ரன்கள் எடுத்த வீரர்களில் இது 5வது அதிகபட்சமாகும். தொடக்க ஆட்டக்காரர்களில் இது 2வது சிறந்த சாதனையாகும். ஆனால் சூர்யவன்ஷி நிகழ்த்திய மிக முக்கியமான சாதனை என்னவென்றால் U19 ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு தொடரில் 300 ரன்களுக்கு மேல் எடுத்து 150க்கும் அதிகமான ஸ்ட்ரைக் ரேட்டுகளை பதிவு செய்த முதல் வீரர் இவர்தான். இதற்கு முன் வங்கதேசத்தின் டவுஹித் ஹிரிடி 2019 இலங்கை அணிகளுக்கு எதிரான 431 ரன்கள் எடுத்த பொழுது அவரது ஸ்ட்ரைக் ரேட் 114.62ஆக இருந்தது. சூரியவன்ஷியின் ஸ்ட்ரைக் ரேட் 174.01 என்பது குறிப்பிடத்தக்கது. நான்காவது ஒருநாள் போட்டியில் சூரியவன்ஷி அடித்த சதம் வெறும் 52 பந்துகளில் எட்டப்பட்டது. இது யூத் ஒருநாள் போட்டி வரலாற்றில் மிக வேகமாக அடிக்கப்பட்ட சதம் என்ற சாதனையை படைத்துள்ளது. மேலும் அவரது 78 பந்துகளில் 143 ரன்கள் என்ற ஆட்டம் 2013 இங்கிலாந்துக்கு எதிரான பாகிஸ்தான் கம்ரான் குலாம் அடித்த 66 பந்துகளில் 102 ரன்கள் என்ற சாதனையை முறியடித்துள்ளது. மூன்றாவது ஒருநாள் போட்டியில் வைபவ் 31 பந்துகளில் எடுத்த 86 ரன்கள் யூத் ஒருநாள் போட்டி வரலாற்றில் மிக வேகமாக அடிக்கப்பட்ட 80க்கும் மேற்பட்ட ரன்கள் என்ற சாதனையை படைத்துள்ளது. இது 2024 U19 உலகக்கோப்பையில் சுரேஷ் ரெய்னா ஸ்காட்லாந்திற்கு எதிராக 38 பந்துகளில் 90 ரன்கள் எடுத்த சாதனையை முறியடித்துள்ளது. வைபவ் சூரியவன்ஷியின் இந்த தொடர்ச்சியான மற்றும் அதிவேகமான ஆட்டங்கள் இந்திய அணிக்கு அவர் விரைவில் ஆட இருப்பதை உணர்த்துவதாக உள்ளது.